தமிழ் தெலுங்கில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் anushka. ஒரு காலத்தில் இரு மொழிகளிலும் குவிந்த பட வாய்ப்புகளால் நிற்கக்கூட நேரமின்றி பம்பரம் போல சுழன்று கொண்டிருந்த anushka தற்பொழுது கைவசம் ஒரு படம் கூட இல்லாமல் மார்க்கெட் இழந்து இருக்கிறார். அதற்கு அவரது வயது மற்றும் உடல் எடை கூடியது ஒரு காரணமாக கூறப்படுகிறது. anushka நடிப்பில் கடைசியாக வெளிவந்த Miss Shetty Mister Police Shetty படம் வெற்றி அடைந்தாலும் அதன் பின்னர் ஒரு படத்தில் கூட அவர் நடிக்க கமிட் ஆகவில்லை. நாற்பத்தி ரெண்டு வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்கிளாக வலம் வருகிறார் anushka. இவரை பற்றி காதல் கிசுகிசுக்கள் அவ்வப்போது வெளிவந்த வண்ணம் இருந்தன. குறிப்பாக பாகுபலி படத்தில் நடித்த பின்னர் பிரபாசும் அனுஷ்காவும் காதலிப்பதாக தகவல் பரவியது. அவர்கள் இருவரும் டேட்டிங் செய்து வருவதாகவும் கூறப்பட்டது. பின்னர் ஒரு கட்டத்தில் இருவருமே அது வெறும் வதந்தி என கூறி தாங்கள் நல்ல நண்பர்கள் என சொல்லி விளக்கம் அளித்தனர். பிரபாஸை தொடர்ந்து நடிகை anushka தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் எனவும் கூறப்பட்டது. பின்னர் தயாரிப்பாளர் ஒருவருடன் anushka நெருங்கி பழகி வருவதாகவும் பேச்சு அடிபட்டது. இப்படி அனுஷ்காவின் திருமணம் பற்றி பரவும் வதந்திகள் தொடர்ந்து வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக அது குறைந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலையில தற்பொழுது அவரின் திருமணம் பற்றி மற்றொரு ஒரு தகவல் பரவியுள்ளது. அதன்படி நடிகர் பிரபாசும் நடிகை அனுஷ்காவும் மீண்டும் காதலிக்க தொடங்கி இருப்பதாகவும் இவர்கள் இருவரது திருமணம் நிச்சயதார்த்தம் வருகிற மார்ச் மாதம் நடைபெறும் என்றும் ஏப்ரலில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்திருப்பதாகவும் டோலிவுட்டில் ஒரு தகவல் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. இதனால் prabhas anushka காதல் மீண்டும் பேசும் பொருளாகி உள்ளது. அண்மையில் நடிகர் விஜய் தேவர்கொண்டாவும் நடிகை ராஷ்மிகா மந்தனாவும் பிப்ரவரி மாதம் நிச்சயம் செய்து கொள்ள உள்ளதாக தகவல் பரவி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது anushka prabhas ஜோடியின் திருமணம் குறித்து தகவலும் பரவியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.